வணக்கம். நகையை அடகு வைத்து பணம் வாங்கி தருவதாக கூறி நகையை ஏமாற்றிய பெண்ணை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுத்தறிவு நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவரது மனைவி சரஸ்வதி. இவர் தனக்கு சொந்தமான எட்டு பவுன் நகையை கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியன் வங்கியில் அடகு வைத்து பணம் பெற்றுள்ளார். இந்நிலையில் இருவரும் ஜெயங்கொண்டம் அருகே கரடிக்குளம் பகுதியைச் சேர்ந்த பிரபுவின் மனைவி சூர்யாவும் குடும்ப நண்பர்கள் போல் பழகியுள்ளனர். சரஸ்வதிக்கு பண தேவை இருப்பதை அறிந்து கொண்ட சூர்யா வட்டி இல்லாமல் பணல் பணம் வாங்கி தருவதாக சரஸ்வதியிடம் கூறியுள்ளார். இதனை நம்பிய சரஸ்வதி வங்கியின் அடமானம் வைத்திருந்த எட்டு பவுன் நகையை மீட்டு அதனுடன் ஏழு பவுன் நகையை சேர்த்து என மொத்தம் பதினைந்து பவுன் நகையை எனது பெயரில் அடமானம் வைத்து பணம் வாங்கித்தர சூர்யாவிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து சூர்யா நகையை அடமானம் வைத்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணத்தை வங்கியில் கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த வருடம் நவம்பர் எட்டாம் தேதி அசலுடன் வட்டியை கட்டி நகையை மீட்க சென்றபோதுதான் சூர்யா தன்னை ஏமாற்றி நகையை விற்றது தெரியவந்தது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் சரஸ்வதி கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சூர்யாவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.